ஒரு கரு போல காத்தீரே நன்றி. என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ரூத் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை பதினொன்று. என் மகளே, கவலைப்படாதே, நீ கேட்பது அனைத்தையும் நான் செய்து முடிப்பேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நீங்கள் எதை உங்கள் மனதில் விரும்பிக் கொண்டு இருக்கின்றீர்கள் என்பது ஆண்டவருக்கு தெரியும். அவருடைய கண்களுக்கு மறைவானது கிடையாது. நிச்சயமாக உங்கள் மனம் விரும்புவதை தேவன் கட்டாயம் செய்து தருவார். இறைவன் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையிலிருந்து துளி அளவும் நீங்கள் துளி அளவும் நீங்கள் பின்வாங்காது நிலைத்திருங்கள். உங்கள் நம்பிக்கையே உங்கள் காரியத்தை ஜெயமாக மாற்றும். உங்கள் விசுவாசமே உங்கள் வாழ்வில் அற்புதத்தை நிகழ்த்தும். இறைவனை மட்டும் நம்பி நம்முடைய வாழ்வில் பயணிப்போம். ஆமேன். God bless you.
உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. ஒன்றுமில்லா நேரத்திலெல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை இது.